Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய நீண்ட நாள் போராட்டத்திற்கு நான் ஒரு முடிவை தரப்போகிறேன். அந்த முடிவு ஒரு அதிசயத்தில் தான் முடியப் போகின்றது. அந்த முடிவு ஒரு அதிசயத்தில் கண்டிப்பாக அந்த கண்டிப்பாக முடியும். அத்தனையும் வெற்றிகளாய் உன்னை வந்து குவியப் போகின்றது. நீ பல நாட்களாக முயற்சி செய்தும் உன்னால் முடியாத காரியமும் இப்பொழுது முடிவடைய போகிறது. நீயும் இதற்காகத்தானே எதிர்பார்த்து கொண்டிருந்தாய். எனக்கான அதிசயம் எப்பொழுதுதான் நடக்கும் சாயப்பா என்று கேட்டுக்கொண்டிருந்தாய். என்னுடைய வாழ்க்கையில் உங்களுடைய அருளால் ஏதாவது ஒரு அற்புதத்தை நடத்துங்கள் அப்பா என்று கேட்டாய் அல்லவா? அதனால்தான் என் பிள்ளையின் ஆசையை நிறைவேற்றவே அப்பா நான் இப்பொழுது வந்திருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கை தீப ஒளி போல சுடர்விட்டு பிரகாசிக்கப் போகின்றது. என் அன்பு குழந்தையே, நீ என்னை தேடி வர முடியவில்லை என்றால் நான் உன்னை நிச்சயமாக தேடி வருவேன். அதற்காக என்னை பார்க்க முடியவில்லையே என்று நீ வருத்தப்பட தேவையில்லை. நான் எப்பொழுதும் உன்னை சுற்றியே இருக்கின்றேன். உன்னுடைய அனைத்து காரியத்தையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். உன்னுடைய விடாமுயற்சியை நான் பெரிதும் பாராட்டுகின்றேன். நீ மற்றவர்களுக்காக நீ மற்றவர்களுக்கு உதவி புரிய வேண்டும் என்ற நல்ல குணம் உன்னிடத்தில் நிரம்பி இருக்கிறது. உன்னுடைய நற்குணத்திற்காகத்தான் நீ நீண்ட நாட்களாக போராடிய ஒரு விஷயத்தை இப்பொழுது முடித்து கொடுக்க நான் முடிவெடுத்து விட்டேன். நீ இவ்வளவு நாட்களாக உன்னுடைய வாழ்க்கையில் கரடு முரடான பாதையில் சந்தித்து வந்தாய். ஏமாற்றங்கள், துரோகங்கள், கஷ்டங்கள் என பல துன்பங்களை நீ அனுபவித்து விட்டாய். எப்பொழுதுதான் எனக்கு விமோசனம் கிடைக்கும் சாயப்பா என்று நீ ஏங்காத நாட்களே இல்லை. என் குழந்தையே, அதற்காகத்தான் உனக்கான ஒரு நல்ல வழியை காட்டத்தான் வந்திருக்கிறேன். எல்லா துன்பங்களையும் நீ இப்பொழுது கடந்து வந்து விட்டாய். இதுவும் கடந்து போகும் என்று எளிமையாக சொல்லிவிடலாம் தான். ஆனால் சில வழிகளை கடப்பது அவ்வளவு சுலபமில்லை என்பதே நிஜம். என்ன உன் மனம் நினைப்பது எனக்கு புரிகின்றது. வழிகளை நினைத்து கொண்டு இருப்பதை மன இறுக்கத்தை தவிர பயன் என்ன என்பதை யோசி. வழிகளை மாற்ற முடியாது. உன்னுடைய சிந்தனையை சிறப்பானதாக மாற்றி யோசி.
வலியும் உன்னுடைய வாழ்க்கையும் நிச்சயமாக மாறும். உன்னை மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்தையும் உன்னுடைய பிள்ளைகளையும் பாதுகாப்பது எனது கடமையே. பயப்படாமல் எனது நாமத்தை உச்சரித்து கொண்டே உன்னுடைய கடமைகளை செய். உன்னுடைய கடமைகள் அனைத்தையுமே வெற்றி பெறும் வகையில் அப்பா நான் உனக்கு துணை நிற்கின்றேன். என் முன் நின்று கண்ணீரோடு என்னுடைய பிரச்சனைக்கு விடிவு காலம் இல்லையா சாயப்பா என்று நீ கேட்டாய் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் நடக்கப் போகும் மாற்றங்களும் அதிசயங்களும் அற்புதங்களும் யாராலும் இப்பொழுது உன்னுடைய அழுகை கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மாறி எனக்கு நன்றியும் கூறப்போகிறார். அப்பா, நான் எப்பொழுதும் உன்னை நினைத்து கொண்டு தான் இருக்கிறேன். நீ என்னை சந்தோஷமாக வைத்திருப்பாய் என்று நம்பிக்கையோடு உன்னை விட்டு நான் உன்னை சரணாகதி அடைகிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.